ஆ, கதகேளு கதகேளு நிஜமான கதகேளு, சுவையோடு சுகமாக உருவான கதகேளு.
குட்டி ஸ்டோரியோட ஒலி புத்தக பகுதியில் இன்னைக்கு நான் வாசிக்க போகிற நூல் ஓநாயின் புத்தாண்டு கொண்டாட்டம். சோவியத் நாட்டு சிறார் கதைகள் தொகுப்பான இந்த புத்தகத்தை தொகுத்தவர் யூமா வாசுகி அவர்கள். இந்த புத்தகத்தில் மொத்தம் நாற்பத்தி இரண்டு கதைகள் இருக்குது. ரொம்ப சின்ன சின்ன கதைகள் தான். ஒரு நிமிட கதைகளாக கூட நிறைய கதைகளை நம்ம படிச்சிடலாம். இந்த புத்தகத்தை வெளியிட்டது பாரதி புத்தகாலயம். இந்த நாற்பத்தி ரெண்டு கதைகளையும் தினம் ஒரு கதையாக நான் உங்களுக்கு வாசித்து காட்டுறேன். கதை இருபத்தி மூன்று, கரடியும் பெண்ணும். சித்திரங்கள் வரைந்தவர் வி வாசிலியோ. தாத்தாவும் பாட்டியும் ஒரு கிராமத்தில் வாழ்ந்துட்டு வந்தாங்க. அவங்களுக்கு ரெண்டு மகள்கள் இருந்தாங்க. ஒருத்தங்களோட பேரு மாஷாங்கா, இன்னொருத்தியோட பேரு நட்டாஷா. நட்டாஷா அவங்களோட அம்மா மாதிரி எப்பயோ முரண்டு பிடிப்பாங்க, கோபக்காரி. தாத்தாவின் முதல் மனைவிக்கு பிறந்த மாஷாங்காவோ இதற்கு நேர்மாறானவள். மிகவும் பண்புள்ளவள், சுறுசுறுப்பானவள், மிகவும் அழகி. மாஷாங்காவை அவங்களோட சின்னம்மா விஷமென வெறுத்து வந்தாள். தன் பார்வையில் படாதபடி மாஷங்காவை எங்கேயாச்சும் கொண்டு போய் விட்டுடணும்னு அந்த தாத்தா கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. சின்னம்மா ஒரு நாள், இந்த மாஷங்காவுடன் நான் ஒரே வீட்டில் வாழ விரும்பவில்லை, இவளை காட்டில் கொண்டு போய் அங்கேயே ஒரு குடிசையில தங்க வைங்க, அங்க இருந்தா அவ இன்னும் அதிகமா நூல் நூற்க முடியும் என்று தாத்தாவிடம் சொல்லி கத்தி கூச்சலிட்டாள். தாத்தா ரொம்ப பயந்த சுபாவம் கொண்டவர், தன் மனைவியின் கட்டளையை மீறாதவர். எனவே அவர் வேறு வழியின்றி குதிரையை வண்டியில் பூட்டினார். மாஷங்காவை வண்டியில் ஏற்றிக்கொண்டு காட்டிற்கு புறப்பட்டார். அவர்கள் வெகு தூரம் பயணம் செய்து காட்டிலிருந்த ஒரு பழைய குடிசையை அடைந்தனர். அவர் தன் மகளுக்காக மிகவும் வருத்தப்பட்டார். ஆனால் இதற்கு மேல் அவரால் வேறு எதுவும் செய்ய முடியவில்லை. தீ பற்ற வைக்க உதவும் சில சிக்கிமுக்கி கற்கள், உலர்ந்த சருகுகள், ஒரு மூட்டை தானியம் ஆகியவற்றை மகளிடம் கொடுத்துவிட்டு அவர் இப்படி சொன்னார். மகளே, சிக்கிமுக்கி கற்களையும் சருகுகளையும் கொண்டு நெருப்பு பற்றவை, தீயை ஒருபோதும் அணைய விடாதே. மாஷாங்கா, தானியத்தை கொண்டு கூழ் சமைத்துக்கொள். எப்போதும் கதவை மூடியே வைத்திரு. தரையில் அமர்ந்து நூல் நூற்று கொண்டிருப்பதுதான் நீ செய்ய வேண்டிய வேலை. நான் உன்னை நாளை வந்து பார்க்கிறேன். இவ்வாறு அவர் மகளிடம் விடை பெற்று சென்றார். மாஷாங்கா அந்த குடிசையில் தனியாக இருந்தாள். அவள் நாள் முழுவதும் நூல் நூற்றாள். அந்தி சாய்ந்ததும் அடுப்பு பற்ற வைத்தாள். இரவு உணவுக்காக கொஞ்சம் கூழ் சமைத்தாள். அப்போது ஒரு சுண்டலி தரை பொந்திலிருந்து எட்டி பார்த்தவாறு இப்படி கூறியது, எனக்கு கொஞ்சம் கூழ் கொடு அழகிய பெண்ணே. மாஷங்கா சுண்டலிக்கு வேண்டிய மட்டும் கூழ் கொடுத்தாள். அந்த சின்னஞ்சிறிய பிராணி அவளுக்கு நன்றி தெரிவித்துவிட்டு மறைந்தது. இரவு உணவு முடிந்ததும் மாஷங்கா மீண்டும் நூல் நூற்க ஆரம்பித்தாள். நள்ளிரவு சமயத்தில் ஒரு கரடி தட்டு தடுமாறிக்கொண்டு குடிசைக்கு வந்தது. அது மாஷங்காவிடம் சொன்னது, பெண்ணே, இந்த விளக்கை அணைச்சிடு, நாம ரெண்டு பேரும் கண்ணாமூச்சி விளையாடலாம். இதோ உனக்காக ஒரு வெள்ளி மணி கொண்டு வந்திருக்கேன். நீ ஓடிக்கொண்டே மணியை அடி, நான் உன்னை எட்டி பிடிக்கிறேன். இந்த மாதிரி சொல்லிட்டு கரடி தன் கண்களை கட்டி கொண்டது. மாஷங்காவுக்கு ரொம்ப பயமா இருந்துச்சு. என்ன பண்றதுனே அவளுக்கு தெரியல. அப்போது சுண்டெலி தரையடி பொந்திலிருந்து வெளியே வந்தது. அவள் தோளின் மீது ஏறி அவள் காதில் ஏதோ கிசுகிசுத்தது. சகோதரியே, நீ எதற்கும் பயப்படாதே. விளக்கை அணைத்துவிட்டு அடுப்புக்கு மேலுள்ள அலமாரியில் ஏறி அமர்ந்து கொள். மணியை என்னிடம் கொடு. சுண்டெலி சொன்னபடியே செய்தாள் மாஷங்கா. கரடி விளையாட்டை தொடங்கியது. அது குடிசைக்குள் அங்குமிங்குமாக ஓடியது. ஆனால் மணியை அடித்துக்கொண்டே சுற்றி சுற்றி ஓடிக்கொண்டிருந்த சுண்டெலியை அதனால் பிடிக்கவே முடியவில்லை. கரடி ஒவ்வொரு மூலையாக ஓடியது. கடைசியில் அதற்கு தாங்க முடியாத கோபம் வந்துவிட்டது. உரக்க கூச்சலிட்டு கொண்டே எல்லா பக்கங்களிலும் விறகு கட்டைகளை தூக்கி எறிந்து சட்டி பானைகளை எல்லாம் உடைத்தது. அப்படியும் கரடியால் சுண்டெலியை பிடிக்க முடியவில்லை. மிகவும் களைப்படைந்த கரடி விளையாட்டை நிறுத்திவிட்டு மாஷங்காவிடம் சொன்னது, நீ நல்லா விளையாடுற பெண்ணே, இதற்காக உனக்கு காலையில ஒரு குதிரை மந்தையையும் வண்டி நிறைய பொருட்களையும் அனுப்பி வைக்கிறேன். அப்புறம் கரடி அங்கிருந்து போயிடுச்சு. மறுநாள் தாத்தாவின் மனைவி அவரை மறுபடியும் காட்டிற்கு போக சொன்னாள். அங்க உன் மக எவ்வளோ நூல் நூத்திருக்கான்னு போய் பார்த்துட்டு வா என்று சொன்னாள். அவ்வாறே தாத்தாவும் காட்டுக்கு புறப்பட்டார். அவர் எப்போது திரும்பி வருவார் என்று அவர் மனைவி ஜன்னல் அருகே நின்று காத்திருந்தாள். அவர் ஒரு மூட்டையில் மாஷங்காவின் எலும்புகளை தான் கொண்டு வருவார் என்று அவள் எதிர்பார்த்தாள். எனவே ஜன்னலுக்கு பக்கத்தில் அமர்ந்தபடி பல மணி நேரம் பகல் கனவு கண்டு கொண்டிருந்தாள். திடீரென்று சாலையில் வண்டி கடகடத்து வரும் ஓசை, குதிரைகளின் குளம்படி சத்தமும் அவள் காதில் விழுந்தன. பெஞ்சுக்கடியில் படுத்திருந்த நாய் சுற்றுமுற்றும் பார்த்துவிட்டு குரைத்தது. லுல்லுல் லுல். மாஷங்கா தன் அப்பாவுடன் வந்து கொண்டிருக்கிறாள். அவர்கள் ஒரு மந்தை குதிரைகளையும் வண்டி நிறைய சாமான்களையும் கொண்டு வருகிறார்கள். தாத்தாவின் மனைவி அந்த நாயை திட்டியபடியே தரை மீது ஓங்கி ஓங்கி உதைத்து சொன்னாள், நீ பொய் சொல்ற துஷ்ட நாயே, மாஷங்காவின் எலும்புகள் வண்டியில் கலகலக்கும் சத்தம்தான் கேட்கிறது. வெளிவாசலின் கதவுகள் கிரீச்சிட்டு திறந்தன. குதிரைகள் வாசலுக்குள் பாய்ந்தோடி வந்தன. பல வகையான பொருட்கள் மலை போல் குவிந்த வண்டியில் மாஷங்காவும் அவள் தந்தையும் அமர்ந்திருப்பதை பார்த்தாள் சின்னம்மா. அவள் மிகவும் கோபத்துடன் சொன்னாள், இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு? நாளை என் மகள்ல காட்டுல கொண்டு போய் விட்டுட்டு வாங்க, அப்புறம் என்ன நடக்குதுன்னு பாருங்க. என்னோட நட்டாஷா உன்னுடைய மாஷங்காவை விட எல்லா வகையிலையும் ரொம்ப சிறந்தவள். அவள் காட்டிற்கு சென்று இரண்டு குதிரை மந்தைகளையும் இரண்டு வண்டி நிறைய வெள்ளியையும் கொண்டு வருவாள். மறுநாள் தாத்தா நட்டாஷாவை காட்டிற்கு அழைத்து சென்றார். பழைய குடிலில் கொண்டு போய் தங்க வைத்தார். மாஷங்காவுக்கு கொடுத்தது போன்ற பொருட்களையே அவளுக்கும் கொடுத்தார். நதாஷா அடுப்பை பற்ற வைத்து கூழ் சமைத்தாள். அப்போது சுண்டெலி தரைக்கடியிலிருந்து எட்டி பார்த்து சொன்னது, அழகிய பெண்ணே, எனக்கும் ஒரு கரண்டி கூழ் கொட. நட்டாஷா கூச்சலிட்டாள். ஐய, என்கிட்ட கூழ் கேட்கறதுக்கு உனக்கு எவ்வளோ துணிச்சல் இருக்கணும். இந்தா இதை வாங்கிக்கோ என்று அவள் ஒரு மரக்கட்டையை வீசி எறிந்து சுண்டலியை அடித்தாள். சுண்டலி தப்பித்து ஓடிவிட்டது. நட்டாஷா கூழ் முழுவதையும் குடித்துவிட்டு படுத்து கொண்டாள். நள்ளிரவு நேரத்தில் கரடி குடிசைக்கு விரைந்து வந்து சொன்னது, ஓ இளம்பெண்ணே, வா, நாம் இருவரும் கண்ணாமூச்சி விளையாடுவோம். இதோ ஒரு மணி இருக்கிறது, நீ அதை அடித்துக்கொண்டே ஓடு, நான் உன்னை எட்டி பிடிக்கிறேன். நட்டாஷா மணியை கையில் எடுத்துக்கொண்டு குடிசையில் அங்குமிங்குமாக ஓடினாள். அவளது கால்களும் கைகளும் நடுங்கின. மணி ஒலித்து கொண்டே இருந்தது. வளைக்குள்ளிருந்து இதையெல்லாம் பார்த்து கொண்டிருந்த சுண்டலி சொன்னது, நட்டாஷா நல்ல செமையா அடி வாங்க போறா. மறுநாள் மாஷங்காவின் சின்னம்மா தன் சொந்த மகள் நட்டாஷாவை அழைத்து வருவதற்காக தன் கணவரை அனுப்பினாள். சீக்கிரம் போய் குதிரைகளையும் வெள்ளிகளையும் வாங்கிட்டு வாங்க. தாத்தா சென்ற பிறகு அவள் வாசலிலேயே அமர்ந்து கொண்டு தன் மகளின் வருகைக்காக காத்திருந்தாள். காட்டிலிருந்து ஏதோ ஒரு ஓசை வருவதை கேட்டதும் நாய் குரைத்தது. லுல் லுல். எஜமானியின் மகள் அழுது கொண்டே வருகிறாள். காலி வண்டி சாலையில் கடகடத்து வருகிறது. அவள் சீற்றத்துடன் நாயின் மீது ஒரு மரக்கட்டையை வீசி எறிந்தாள். நீ பொய் சொல்ற நாயே, பெட்டியில வெள்ளி நாணயங்கள் குலுங்கும் சத்தம் அது. தாத்தா தன் மகளுடன் வீடு வந்து சேர்ந்தார். தேம்பி தேம்பி அழுது கொண்டிருந்த நட்டாஷாவை வண்டியிலிருந்து இறக்குவதற்குள் பெரும் பாடாகிவிட்டது. நட்டாஷாவின் அம்மாவான அந்த கொடியவள் பெரிதும் ஓலமிட்டாள். இதற்கு மேல் அவளால் எதுவும் செய்ய முடியவில்லை. விரைவிலேயே மாஷங்கா மிக அழகும் அறிவும் நிரம்பிய இளைஞனை திருமணம் செய்து கொண்டாள். அவர்கள் நீண்ட நெடுங்காலம் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தனர். பாரதி புத்தகாலயம் வெளியிட்ட இந்த நூலை நீங்கள் அச்சு வடிவில் வாங்கணும்னா அதற்கான லிங்கை நாங்கள் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம். இதே மாதிரி இன்னொரு குட்டி கதையோட நாளைக்கு ஒலி புத்தக பகுதியில் நான் உங்களை சந்திக்கிறேன்.